தீபாவளி அப்படிங்கும் பொழுது நமக்கு ஐந்து நாட்கள் கொண்டாட வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லுது. ஸோ அக்டோபர் பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு ஐந்து நாட்கள் தீபாவளி கொண்டாடுறோம். இந்த தீபாவளி வரும்பொழுது அந்த அமாவாசை அப்படின்னாலே கேதார கௌரி விரதம் வந்துடும். ஸோ கேதார கௌரி விரதமும் பரமசிவன் பார்வதியினுடைய கதை தான் அது. அண்ட் தீபாவளி அன்னைக்கு சாயந்தரம் நம்ம வந்து லக்ஷ்மி பூஜை பண்ணுறோம். இந்த அக்டோபர் பதினெட்டு எதில் தொடங்குது இந்த தீபாவளியினுடைய தொடக்கம் வந்து பார்த்திங்கன்னா, யம தீபம் ஏற்றி நம்ம வந்து அந்த சனிக்கிழமை, இந்த வருஷம் சனிக்கிழமை வருது, ரொம்ப விசேஷம். ஸோ யம தீபம் எதற்காக ஏற்றுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் நமக்கு இப்போ இந்த போன அமாவாசைக்கே வந்துட்டாங்க இல்லையா? ஸோ இந்த மகாலய பட்சம் முடிஞ்சு அமாவாசை, மகாலய அமாவாசை முடிஞ்சு நல்லபடியாக பித்ருக்கள் எல்லாம் போகிறாங்க. ஸோ பித்ருக்களை வழி அனுப்புறதுக்காக அந்த திரையோதசி திதி அப்படின்னு சொல்லக்கூடிய தான்தேராஸ் அன்னைக்கு தான் இந்த யம தீபம் ஏற்றுகிறோம். இந்த யம தீபம் வந்து நம்ம கோதுமை மாவுல இந்த யம தீபம் ஏத்துறது அப்படிங்கிறது பண்டைய காலத்து வழக்கம். கோதுமை மாவுல ஒரு அகல் மாதிரி செஞ்சு நான்கு முகங்கள் மட்டும் ஏத்தணுமா, இதுதான் சாஸ்திரம் சொல்லுகிறது. நல்லெண்ணெயில. அண்டு சாயங்காலம் ஒரே ஒரு தீபம் அந்தி வேளையில ஏற்ற சொல்றாங்க. ஸோ அது ஏழு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ள அந்த தீபம் எரியணும் அப்படிங்கிறது. இரவு நேரத்துல அந்த தீபத்தை நம்ம அமைச்சிட்டு நம்ம போய் படுத்துக்கலாம்.